அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல 2025ஆம் ஆண்டு அட்சய திருதியை நாள் எந்த தேதியில எந்த கிழமையில எப்ப வருது அப்படிங்கிறத பத்தியும் அட்சய திருதியை நாளுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் தான் மிகச் சிறிய பதிவாக உங்க கூட பதிவு செய்ய விரும்புறேன். நீங்க பதிவு முழுமையா பாருங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பொதுவா அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாமல் பெறுவது என்பதுதான் பொருள். இந்த நாள்ல நம்ம வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள், செய்யக்கூடிய தான தர்மங்கள் பல மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமையோடு இந்த அட்சய திருதியை நாள் வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த புதன்கிழமையோடு அட்சய திருதியும் இணைந்து ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளாக இருக்கு. இந்த நாள்ல நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கம், வெள்ளி, கல்லுப்பு, பால், மல்லிகை பூ இது எல்லாமே வாங்குறது சிறப்பு. எல்லாராலுமே தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலை கிடையாது. முடிந்தவர்கள் 1 கிராம் வெள்ளியாவது வாங்க. முடியல அப்படின்னா பாற்கடலில் தோன்றியவள் தான் மகாலட்சுமி. அந்த பாற்கடலிலிருந்து கிடைக்கக்கூடியதுதான் வந்து கல்லுப்பும். அதனால ஒரு பாக்கெட் கல்லுப்பு மஞ்சள் வாங்குறதே வந்து வீட்டுக்கு மங்களகரமான ஒரு செயலாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல வந்து புதுசா வீடு வாங்குறது, புதுசா இடம் வாங்குறது, புதிய தொழில் தொடங்குறது, இது எல்லாமே வந்து இன்றைய நாள் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி அன்றைய நாள்ல ராகு காலம் யமகண்டம் இல்லாம இருக்கக்கூடிய நேரத்துல போய் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த நாள்ல ஆன்மீக ரீதியா நம்ம செய்யக்கூடிய ஜபம், யாகம், பூஜை, பித்ரு தர்ப்பணம், தானம் போன்ற அனைத்துமே பல நல்ல மாற்றங்களை நம்மளுடைய வாழ்க்கையில உண்டாக்கும். அதனால உங்களால முடிந்தவரை நிறைய பேத்துக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. உங்களால முடிந்தவரை இன்றைய நாள்ல வந்து நல்ல நல்ல விஷயங்களுக்காக உங்களுடைய பணத்தை செலவு செய்யுங்க. தேவையில்லாத செலவுகளை இன்றைய தினம் குறைத்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் இன்றைய நாள் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பேசுறோம், என்னென்ன விஷயங்கள்லாம் வாங்கணும்னு நினைக்கிறோம், பணத்தை செலவு பண்றோமோ அது எல்லாமே வந்து அதிகப்படியாக வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இன்றைய நாள் நீங்க தேவையான அளவுக்கு மட்டும், தேவையான விஷயங்களுக்கு மட்டுமே வந்து பணத்தை செலவு செய்வது அப்படிங்கிறது சிறப்பானது.